கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று அகில உலக அளவில் திருக்குடும்ப விழாவையும் பங்கு அளவில் திருக்குடும்ப சபையின் விழாவையும் கொண்டாடுகின்றோம். எனவே நமது பங்கில் உள்ள திருக்குடும்ப சபையை சார்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை, ஜெபங்களை கரவொலி மூலமாக தெரிவித்து அவர்களை வாழ்த்துவோம். கடந்த ஆண்டு முழுவதும் சிறப்புடன் செயல்பட்ட பொறுப்பாளர்களை நன்றியோடு நினைத்து பார்த்து அவர்களை வாழ்த்துகின்றோம். அதே சமயத்தில் நேற்று புதிதாக பொறுப்பெடுத்துள்ள பொறுப்பாளர்கள் சிறந்த முறையில் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று உங்களையும் வாழ்த்துகின்றோம். கடவுள் திருக்குடும்பத்தின் வழியாக உங்களை சரியான பாதையில் வழிநடத்துவாராக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அமெரிக்காவில் ஒரு ஆய்வு மேற்கொண்டார்கள். அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் உள்ள சிட்டிகளில், நகரங்களில் எந்த நகரத்தில் இதய நோய்கள் மற்றும் புற்றுநோய், கேன்சர் குறைவாக இருக்கிறது என்ற ஒரு ஆய்வினை மேற்கொண்டார்கள். பல மாகாணங்கள், பல நகரங்களில் எல்லாம் இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட பின்பு பென்சில்வேனியா என்று சொல்லப்படக்கூடிய மாகாணத்தில் உள்ள ரொசட்டோ என்ற ஒரு சிட்டியில்தான் இந்த நோயின் தாக்கம் மிக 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 குறைவாக இருந்தது என்பதை புள்ளி விவரமாக எடுத்தார்கள். எனவே அவ்வாறு எடுத்த அந்த ஆய்வுக்குழு அங்கு இருக்கக்கூடிய, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கலாம், மது அருந்தக்கூடிய பழக்கம் இல்லாமல் இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம். அவர்கள் ரெகுலராக மெடிக்கல் செக்கப் செய்து தன்னுடைய உடலை பத்திரமாக பேணி பாதுகாத்திருக்கலாம், அல்லது தினமும் உடல் பயிற்சியை அவர்கள் மேற்கொள்ளலாம், அல்லது சரியான உணவை சரியான நேரத்தில் சாப்பிடக்கூடிய மக்களாக இருக்கலாம் என்றெல்லாம் நினைத்து அந்த சிட்டிக்குள்ளாக சென்று ஒரு சர்வே எடுத்தார்கள். மீண்டுமாக அப்பொழுது மற்ற மாகாணத்தில் உள்ள மக்கள் உண்ணக்கூடிய பருகக்கூடிய அதே உணவுகளை திரவங்களை தான் இவர்களும் உண்டார்கள், பருகினார்கள். மற்ற மக்கள் செய்வது போன்ற உடற்பயிற்சியை தான், மெடிக்கல் செக்கப்பை தான் இவர்களும் செய்தார்களே ஒன்று, எதையும் கூடுதலாக இவர்கள் செய்யவில்லை. அப்படி என்றால் இந்த நகரத்தில், இந்த சிட்டியில் மாத்திரம் ஏன் இந்த இரண்டு நோய்களும் அதிகமாக மற்ற மாகாணத்தில் இருக்கும் பொழுது இந்த மாகாணத்தில் குறைவாக இருக்கிறது என்ற ஒரு ஆழமான ஒரு ஆய்வை மேற்கொண்ட பொழுது அவர்கள் ஒன்றை கண்டுகொண்டார்கள். இந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய சிட்டி, அதனுடைய மேயராக இருக்கக்கூடிய அவருடைய வழிகாட்டுதலின்படி அந்த மக்களிடையே இருக்கக்கூடிய குடும்ப உறவு, இந்த ஃபேமிலி பாண்டு அதிகமாக இருந்ததை அவர்கள் கண்டுகொண்டார்கள். எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து உண்பது, ஷாப்பிங் செல்வதாக இருந்தால் குடும்பத்தோடு செல்வது, ஒரு மாலுக்கு செல்வதாக இருந்தால் குடும்பத்தோடு செல்வது, ஆலயம் செல்வதாக இருந்தால் குடும்பத்தோடு செல்வது, குடும்பங்களுக்கான நேரத்தை அளவீடு அதிகமாக செலவிடக்கூடிய நேரங்களை அவர்கள் நிறைய பயன்படுத்தினார்கள். குடும்பத்தோடு நிறைய நேரங்களை செலவிட்டதன் வழியாகத்தான் இந்த நோய்கள் மற்ற மாகாணத்தில் உள்ள சிட்டிகளில் உள்ள மக்களை காட்டிலும் பல மடங்கு குறைவாக இருந்தது என்பதை ஆய்வில் கண்டுகொண்டார்கள். இது நான் சொல்லவில்லை, நீங்கள் இன்டர்நெட்லையும் போய் தேடலாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதைத்தான் நாம் இன்று விழாவாக கொண்டாடுகின்றோம். திருக்குடும்ப சபை விழா. திருக்குடும்ப விழா என்றால் இந்த குடும்ப உறவு, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகள் இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த உறவானது கடவுளுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் செம்மையாக இருக்குமே என்றால் இந்த குடும்பங்கள் அனைத்தும் இயேசு மரி சூசையை போல வாழ்வதற்கான சூழல் இருக்கிறது. எந்த ஒரு குடும்பமும் திருக்குடும்பமாக வாழ முடியாது, அது சாத்தியமில்லை. கடவுள் நமக்கு ஒரு உச்சபட்ச ஒரு குடும்பத்தை தந்திருக்கின்றார். தந்தை மகன் தூய் ஆவியை போல அன்னை மரி சூசை என்ற ஒரு திருக்குடும்பத்தை தந்திருக்கின்றார். எனவே அந்த திருக்குடும்பத்தை போல நாம் அனைவரும் வாழ வேண்டும், வாழ முடியும் என்பதற்காக அல்ல, அவர்களைப் போல நாம் வாழ்வதற்கான முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு திரு திருக்குடும்பம் தான், அதில் மாற்று கருத்தல்ல. நீங்களும் நானும் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் அந்த குடும்பத்திற்கு கடவுள் கொடுத்த ஆசீரும் அருளும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆனாலும் அந்த குடும்பத்தை பின்பற்றி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோமே என்றால் நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு கிடைத்த அருளும் ஆசீரும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. எனவே இந்த நாளில் இந்த விழாவை கொண்டாடக்கூடிய இந்த சூழலில் மூன்று கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, இந்த குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மூன்று கருத்துகள். ஒன்று, குடும்பங்கள் வழக்காடு மன்றங்களாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது?
ஆமா, எப்படியே இருக்கக்கூடாது. வழக்காடு மன்றங்களாக இருக்கக்கூடாது. மாறாக கன்ஃபெஷனல், ஃபாதர் உட்கார்ந்து பாவ சங்கீர்த்தனம் கேட்பாங்களா, அதுக்கு தான் கன்ஃபெஷனல், பாவ சங்கீர்த்தன தொட்டி. அதுபோல அந்த பாவ சங்கீர்த்தன அறையை போல இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எதற்காக? வழக்காடு மன்றங்களில் நான் ஜெயிக்க வேண்டும், நீ ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி இல்லாத பொல்லாத ஆதாரங்களை எல்லாம், போலியான ஆதாரங்களை எல்லாம் கொண்டு ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மீண்டும் மீண்டுமாக வாதாடி கொண்டே இருப்பார்கள். கேசு முடியாது, பிரச்சனையும் தீராது, நீண்டு கொண்டே தான் போகுமே ஒழிய முடிவு வராது. ஆனால் கன்ஃபெஷனல் என்று சொல்லப்படக்கூடிய பாவ சங்கீர்த்தன அறையில் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை மன்னியுங்கள், தெரியாமல் செய்துவிட்டேன், இந்த ஒரு முறை மன்னியுங்கள், சாரி என்று சொல்லிவிட்டோமே என்றால் அவ்வளவுதான், குடும்பத்தின் உறவு மீண்டுமாக புதுப்பிக்கப்படும். எவ்வளவு மனக்கசப்புகள் இருந்தாலும், எவ்வளவு துரோகங்கள் இருந்தாலும் நாம் மன்னித்து விடுங்கள், சாரி என்று சொல்லிவிட்டோமே என்றால் நிச்சயமாக எந்த தா எந்த கணவனும் எந்த மனைவியும் தன்னுடைய கணவனையோ மனைவியையோ மன்னிக்காமல் இருக்க மாட்டார்கள். எனவே நம்முடைய குடும்பங்களிலும் அந்த பழக்கத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். வழக்காடு மன்றங்களாக மனைவியை வாதாடி ஜெயிக்க வேண்டும் என்றோ அல்லது கணவனை வாதாடி ஜெயிக்க வேண்டும் என்றோ யாரும் நினைக்க வேண்டாம். உங்களுடைய மனைவியை நீங்கள் ராணியாக வைத்து அழகு பார்த்தால் நீங்கள் அரசராக இருப்பீர்கள். உங்களுடைய கணவரை நீங்கள் அரசராக கருதி அவர்களை அழகு பார்த்தால் நீங்கள் ராணியாக இருக்க முடியும். ஒன்றை இழந்து ஒருவரை மட்டம் தட்டி இன்னொருவர் வாழ்வதாக நினைத்தால் அது சாத்தியமல்ல என்பதை இந்த முதல் கருத்து நமக்கு சுட்டி காட்டுகிறது. இரண்டாவது, பெற்றோர்கள் இன்று ஆன்ம பரிசோதனை செய்ய வேண்டும். எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியன்ஸ் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். குறும்படங்களில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை எங்களுக்கு இது சொல்லித்தரப்படும். இரவு தூங்கப் போவதற்கு முன்பாக இந்த ஆன்ம பரிசோதனையை ஒவ்வொரு குரு மாணவனும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு குருவும் செய்ய வேண்டும். இதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தின் தலைவரும் தலைவியும் இதை செய்ய வேண்டும். நான் என் பிள்ளைகளை எப்படி வளர்த்து எடுத்திருக்கின்றேன்? நான் என் பிள்ளைகளை சரிவர பாதையில் நடத்தி கொண்டிருக்கின்றேனா? நான் என் கணவனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து அவரை அன்புடனும் பாசத்துடனும் வழி நடத்துகின்றேனா? நான் என் மனைவியை நேர்மையுடனும் மதிப்புடனும் அவரை நான் மதித்து அவருக்கு தேவையான எல்லா காரியங்களிலும் என்னால் இயன்ற அளவு கொடுக்கின்றேனா என்ற ஒரு ஆன்ம சோதனையை குடும்பத்தில் உள்ள அனைவருமே செய்து பார்க்க வேண்டும். அது திருக்குடும்ப சபையார் மாத்திரமல்ல, திருமணமான அனைத்து ஆண்களும் பெண்களும் இந்த ஆன்ம பரிசோதனையை செய்து பார்க்க வேண்டும். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் தவறு எங்கு நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. பிள்ளைகள் தங்களுடைய மனம் போன போக்கிலே அவர்கள் சென்று கொண்டே இருப்பார்கள். எனவே அதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். அதற்கு தேவை ஆன்ம பரிசோதனை. இன்றைய காலகட்டத்தில் இந்த ஃபாஸ்ட் கல்ச்சர், எதை எடுத்தாலும் வேகம் வேகமாக ஓடிச் செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நான் ஒரு வேலைக்கு செல்கிறேன், நீ ஒரு வேலைக்கு செல், பிள்ளை பள்ளிக்கு செல்லும் என்று சொல்லி அவரவர் வேலையை நாம் செய்வதிலேதான் கவனமாக இருக்கிறோமே ஒழிய, இந்த குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய அழகுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரையறையை நாம் கடைபிடிக்கிறோமா என்பதை நாம் சுய ஆய்வு செய்ய மறந்து விடுகிறோம். எனவே திருக்குடும்ப சபையை, திருக்குடும்ப விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய தலையாய கடமை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் என்ன செய்ய வேண்டும் என்றால் சுய ஆய்வு செய்ய வேண்டும். இன்று நான் காலையிலிருந்து இரவு வரை என் மனைவிக்கு விசுவாசமாக நடந்து கொண்டேனா, என் கணவனுக்கு விசுவாசமாக நடந்து கொண்டேனா, என் பிள்ளைகளை சரிவர கவனித்தேனா என்பதை அவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம், குழந்தைகளை அன்பு செய்கிறோம் என்று சொல்லி குழந்தைகளுக்கு அதிகப்படியான செல்லங்களை கொடுத்து அவர்கள் கேட்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்கின்றோம். அதில் நாம் தவறு இழைக்கிறோம். அன்பு எது, செல்லம் எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்பது புனித பவுலடியார் சொல்வது போல அங்கு பொறாமைக்கு இராது, தவறு செய்தால் தண்டிக்கக்கூடியது, கண்டிக்கக்கூடியதுதான் உண்மையான அன்பு. பிள்ளைகள் நல்லது செய்தால் தட்டி கொடுக்க வேண்டும், தவறு செய்தால் கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். இதுதான் உண்மையான அன்பு. செல்லம் என்று சொல்வது, சில குடும்பங்களில் அதிகப்படியான செல்லத்தை கொடுப்பார்கள். தாய் ஒரு பக்கம் கொடுப்பார், மனைவி தகப்பன் இன்னொரு பக்கம் கொடுப்பார், தாத்தா பாட்டி இன்னொரு பக்கம் கொடுப்பார்கள். அந்த குழந்தையின் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமே என்றால் சிறு சுடு சொல்லை கூட தாங்க மாட்டான். பள்ளியிலோ பொது இடங்களிலோ யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்கள் அப்படிப்பட்ட அதை தாங்கக்கூடிய பக்குவம் இராது. காரணம், இந்த அன்புக்கும் செல்லத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த வித்தியாசத்தை நாம் பல நேரங்களில் உணர்ந்து செயல்படாத தருணங்கள். அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் ஆன்ம பரிசோதனை செய்ய வேண்டும். என் பிள்ளைகளை அன்பு செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக அன்பு செய்ய வேண்டும், அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் அந்த அன்பு கடிந்து கொள்ளும், அந்த அன்பு கோபப்பட கோபப்படும், அந்த அன்பு தவறுகளை சுட்டி காட்டும், கண்டிக்கும். வெறுமனே செல்லத்தை கேட்கக்கூடிய பொருட்களை வாங்கி வாங்கி கொடுப்பதனால் அது அன்பு ஆகிவிடாது. அது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்பதை இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, குடும்ப எல்லைகளை பெற்றோராகி நீங்கள் விரிவாக்கம் செய்ய வேண்டும். குடும்பத்தின் எல்லைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி ஒரு குடும்பத்தின் பவுண்டரிகளை, எல்லைகளை நாம் குறுகியதாக சின்னதாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதை விரிவாக்க வேண்டும். பாருங்கள், எத்தனையோ மனிதர்கள் உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக அலைந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். முன்பெல்லாம் குழந்தைகளுக்கு கோயிலுக்கு செல்லும் பொழுது பெற்றோர்கள் காணிக்கை போட மாட்டார்கள். யாராவது தர்மம் ஏந்தினால் பிள்ளைகளின் கைகளில் கொடுத்து அதை கொடு என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த பழக்கத்தை குழந்தைகளும் நாளைக்கு கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறு செய்வார்கள். இன்று உன் வேலையை மட்டும் பாரு, அடுத்தவன் என்ன போனா உனக்கு என்ன?
வீட்டுக்குள்ளே இரு, வெளியே ஒரு பிரச்சனை என்றால் வெளியே போகாத, ரெண்டு பேர் சண்டையிட்டு கொண்டால் நீ விலக்கிட போகாத, உனக்கு நாளைக்கு உனக்கு சிக்கல் வந்துவிடும் என்று சொல்லி குறுகிய எல்லைக்குள்ளாகவே நான் வாழுகின்றோம். மழை வந்தது, வெள்ளம் வந்தது, பெரிய அழிவெல்லாம் ஏற்பட்டது, கொரோனா வந்தது, பெரிய அழிவெல்லாம் ஏற்பட்டது. எத்தனை குடும்பங்கள் நம்முடைய எல்லைகளை விரிவாக்கினோம், எத்தனை ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கு நாம் இடம் கொடுத்தோம். இன்றும் தெருக்களில் பார்க்கலாம், இரவு நேரங்களில் குளிருக்காக தங்குவதற்கு இடமில்லாமல், போர்த்துவதற்கு துணி இல்லாமல் நடுங்கிக் கொண்டு எத்தனை முதியவர்கள் இந்த குளிர்காலத்தில் யாருமே கவனிக்காமல் இறந்து போய் விடுகிறார்கள். சரியான உணவில்லாமல், சரியான போர்த்தி கொள்ள துணி இல்லாமல், தங்குவதற்கு நல்லதொரு இடம் இல்லாமல் எத்தனை மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நம்முடைய குடும்பத்தின் எல்கைகளை நாம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். பாயில் படுத்தா குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் படுத்தா கொஞ்சம் பாயை விட்டு விலகி படுத்தாலே நாம் திட்டுவோம், ஏ ஒழுங்கா படுன்னு சொல்லி. இந்த ரெண்டடி அகலம் ஐந்தடி அகலம் உள்ள ஒரு பாயில் படுத்தால் அதிலிருந்து விலகி சென்றால் திட்டக்கூடிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அது தவறு என்று சொல்லுகிறோம். இந்த ஒரு சிறு எல்லையை கூட மீறுவதற்கு நம்முடைய குழந்தைகளுக்கு உரிமையை நாம் கொடுக்கவில்லை என்றால் நாளைய சமூகத்தில் எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்களே, எத்தனையோ அநீதிகள் நடக்குமே, அதை தட்டி கேட்க வேண்டும், அதை நீ சரி செய்ய வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் நமக்கு எப்படி வரும்? வந்தால் அது பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே ஊட்ட வேண்டும். இருபது வயதில் ஊட்டினால் அவன் கண்கள் காதுகளில் சுத்தமாக ஏறாது. சிறு வயதிலிருந்தே அதை நீங்கள் கட்டமைக்க வேண்டும். எனவே நம்முடைய குடும்பங்களின் எல்லைகளை, பவுண்டரிகளை நாம் அகலப்படுத்த வேண்டும். அகலப்படுத்தாமல் குறுகிய வழியிலே வைத்துக்கொண்டு, குறுகலாக வைத்துக்கொண்டு, அங்கே போகாதே, இங்கே போகாதே, அவரிடம் பேசாதே, இவரிடம் பேசாதே, அந்த உதவி செய்யாதே, எந்த உதவி செய்யாதே, அந்த வேலையை செய்யாதே, எந்த வேலையை செய்யாதே என்றால் எல்லா வேலைகளுக்கும், குறிப்பாக பங்கு வேலைகளுக்கும் நாம் சம்பளம் கொடுத்துதான் எல்லாத்தையும் காலி பண்ண வேண்டும். இந்த பொது வாழ்வுக்கு, பொது வேலைகளுக்கு வரக்கூடிய மக்கள் எண்ணிக்கை மிக மிக குறைந்து போய்விட்டது. கோயில் என்றாலும் விழா காலங்கள் என்றாலும் வாருங்கள் சேர்ந்து ஒரு வேலையை செய்வோம் என்றால் கிராமங்களில் அது இன்றும் ஓரளவு இருக்கிறது. நம்மை போன்ற ஊர்களில் அது மிக மிக குறைவு. ஏனென்றால் நம்முடைய பவுண்டரி எல்லை என்பது மிக மிக குறுகியது. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த திருக்குடும்பத்தின் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் மேற்கூறிய இந்த மூன்று கருத்துகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். சில காரியங்களை நாம் உடைத்தெறிய வேண்டும். குறிப்பாக குடும்பங்களை வழக்காடு மன்றங்களாக நீங்கள் மாற்றாதீர்கள். உங்களை கெஞ்சி கேட்கிறேன். விவிலியம் முழுவதும் சொல்லுகிறது, எந்த ஒரு பெண்ணையும் நீங்கள் வழக்காடி வாதிட்டு ஜெயிக்கவே முடியாது. ஆண்கள் அம்மாவா இல்லையா?
ஆண்கள், எந்த ஒரு பெண்ணையும் உங்கள் மனைவியை நீங்கள் வழக்காடி ஜெயிக்க முடியுமா? இல்லை ஜெயித்திருக்கீங்களா? அப்படி ஜெயித்தீர்கள் சொன்னால் ஒன்று நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், அல்லது டெம்பரரி வெற்றியாகத்தான் இருக்கும், ஜெயிக்கவே முடியாது. அதுபோல பெண்களும், ஏன் இழிக்கிறீங்களா? உங்களையும் சொல்றேன், நீங்களும் உங்களுடைய கணவர்களை நீங்கள் வழக்காடி வாதிட்டு நீங்கள் ஜெயிக்கலாம் என்று நினைத்தால் அதுவும் நடக்காது. அது போலியாகத்தான் இருக்கும். ஒரு பக்கம் நெருக்கினால் இன்னொரு பக்கம் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. எனவே நீங்கள் அன்பினால் ஆளுங்கள். வழக்காடும் மன்றங்களாக இல்லாமல் சிறு சிறு தவறுகள் நடந்தால் சாரி கேளுங்கள். உங்கள் கணவர் தானே, உங்கள் மனைவிதானே, கரங்களை பிடித்து சாரி சொல்லுங்கள், கரங்களை பிடித்து வாழ்த்து சொல்லுங்கள். அவ்வளவுதான். கண்ணீர் பல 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 என்று வந்துவிடும். அதை நீங்கள் பை நமக்கு பயிற்சி இல்லை. நமக்கு சாரி என்றோ thank you என்றோ என்று சொல்லி பழக்கமில்லை. அதை நீங்கள் பழகுங்கள். எல்லோரும் படித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லா பிள்ளைகளும் நன்றி டிகிரி முடித்திருக்கிறார்கள். எனவே அந்த பழக்கத்திற்குள்ளாக வாருங்கள். அது உங்களை திருக்குடும்பமாக உருவாக்குவதற்கு, அந்த குடும்பத்தை நோக்கி பயணிப்பதற்கு நல்ல ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இந்த குடும்பங்களின் எல்லைகளை விரிவாக்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கு சில பழங்குடிகளை நாம் பார்க்கலாம். ஆஸ்திரேலிய நாட்டு பழங்குடியாக இருக்கலாம், இந்தோனேசிய நாட்டு பழங்குடிகளாக இருக்கலாம், அல்லது அமெரிக்க நாட்டின் பழங்குடிகளாக இருக்கலாம். இவர்கள் அனைவரும் தங்களுக்கென்று ஒரு பவுண்டரி எல்லையை அவர்கள் வகுத்துக் கொள்வதில்லை. மாறாக எல்லோரும் சேர்ந்து பெரிய குடும்பங்களாக, கூட்டு குடும்பங்களாக, ஒரே இனமாகத்தான் வாழுகிறார்கள். அதனால் என்ன பலன்? என்ன பலன் அப்படி நாம் கேட்கலாம். ஒரே ஒரு கருத்து என்னிடம் அதில் நாலைந்து இருக்கிறது. அதில் ஒரு கருத்து ரொம்ப பிடிக்கும். அவர்கள் மத்தியில் தற்கொலையே கிடையாது. தற்கொலை, சூசைடே கிடையாது. அப்படி என்றால் என்ன என்பதே தெரியாது. காரணம், அவர்களுக்குள் எல்லை இல்லை. எல்லோரும் நம் குடும்பம், நம் இனம் என்று சொல்லி அவர்கள் சேர்ந்து வாழ்கின்றபடியினால். இரண்டாவது இன்னொன்று சொல்லுகிறேன். ஒரு குழந்தை அழுகிறது என்றால் பசியால் அந்த குழந்தையின் தாய் தான் பால் கொடுக்க வேண்டும் என்று மற்ற தாய் காத்திருப்பதில்லை. இன்னொரு தாய் எடுத்து பால் கொடுத்து விடுவார். நாம் செய்ய முடியுமா? செய்வோமா? செய்யலாம், ஆனால் செய்வதில்லை. அந்த பழங்குடியினர் இன்றும் செய்கிறார்கள், சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சுனாமி வந்தது, கொரோனா வந்தது, எத்தனையோ இயற்கை பேரிடர் வந்தது, அவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள். வேண்டுமானால் பழக்க வழக்கங்கள், உடைகள் எல்லாம் மாறி இருக்கலாம், உணவு பழக்கங்கள் வேண்டால் மாறாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய அன்பும் அந்த நெருக்கமும் அந்த குடும்ப பிணைப்பும் மாறவே இல்லையே. காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய எல்கைகளை, பவுண்டரிகளை பெரிதாக வைத்திருக்கின்றார்கள். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த மூன்று கருத்துக்களை ஞாபகம் இருக்குதா? இந்த மூன்று கருத்துக்களை நீங்கள் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். நாம் ஒருபோதும் திருக்குடும்பமாக மாற முடியாது. திருக்குடும்பமாக வாழ்வதற்கு அந்த கோல், அந்த மாடல்ஸ், அந்த ஐகான்ஸ் நமக்கு மிகச்சிறந்த உந்துதலாக இருக்கும். அவர்களை நோக்கி அந்த பயணம், அந்த வாழ்வு முறை நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய குடும்பங்களின் சூழ்நிலையை மாற்றும். திருக்குடும்பமாக வாழ வேண்டும் என்று கட்டாயமில்லை. நல்ல குடும்பங்களாக வாழ்ந்தால் போதும், அதுதான் திருக்குடும்பம். எனவே நல்ல குடும்பங்களாக வாழ வேண்டும் என்றால் கணவன் மனைவி, குழந்தைகளை கூட விட்டுவிடலாம். நீங்கள் இருவரும் வாழக்கூடிய அந்த வாழ்வு முறை, விட்டு கொடுத்தல், அன்பு, குழந்தைகளை சரிவர கண்டித்தல், இவைதான் மிக மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். அதைத்தான் மரியாள் செய்தார், அதைத்தான் யோசேப்பே செய்தார், அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் பின்பற்றினார். அவர்கள் இன்று உலகம் போற்றும் திருக்குடும்பமாக எந்த ஒரு குடும்பமும் கொடுக்கப்படவில்லை. திருக்குடும்பமாக பைபிளிலே பல பேருக்கு இருக்கிறது, ஆனால் இல்லை. இரண்டாவது கருத்தை பார்த்தோம், பெற்றோர்கள் ஆன்ம சோதனை செய்ய வேண்டும். எத்தனை எத்தனை பெற்றோர்கள் திருமணம் ஆன பின்பு குழந்தைகள் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குகிறார்கள். எனக்கு ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை கொடும் என்று ஏறாத கோயில் இல்லை, மருத்துவமனை இல்லை. கடவுள் சிலருக்கு உடனே கொடுக்கிறார், சிலருக்கு கொஞ்சம் பிந்தி கொடுக்கிறார். இதெல்லாம் சிலருக்கு உடனே கொடுக்கிறார் என்றால் இந்த குழந்தைகளை எப்படி பார்க்க வேண்டும்? நாம் நினைக்கிறோம் இந்த குழந்தைகள் நமக்கு கடவுள் கொடுத்த அல்லது நாமே பெற்றெடுத்த ஒரு குழந்தை. இல்லை, இல்லை, இல்லை. இது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. எத்தனை மனிதர்கள் குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே இந்த கொடையை நாம் சரிவர பயன்படுத்த வேண்டும். கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், நம்முடைய நம் வழியாக கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த கொடை, அந்த கொடையை நாம் சரிவர பேணாமல், சரிவர பாதுகாத்து வளர்த்து எடுத்து கடவுளின் பிள்ளைகளாக கொண்டு வரவில்லை என்றால் கடவுளுக்கு நாம் துரோகம் செய்கின்றோம், பாவம் செய்கின்றோம். எனவே இந்த மூன்று கருத்துக்களை நீங்கள் சிந்தியுங்கள் அன்பு மக்களை. நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய சிந்திக்கலாம், நிறைய நேரம் இருக்காது. இந்த மூன்றை தான் நான் சிந்தித்து வந்திருக்கின்றேன். இந்த மூன்றையும் நீங்கள் சிந்தியுங்கள், கடைபிடியுங்கள், கடைபிடிக்க முயற்சி எடுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பமும் திருக்குடும்பத்தை போல மாறிக்கொண்டே இருக்கும். சிறு சிறு மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கும். தயவு செய்து கடைபிடியுங்கள். இந்த விழாவை கொண்டாடினோம், இனிப்புகளை பகிர்ந்தோம், உணவு உண்டோம், வாழ்த்தினோம், பாடல் பாடினோம் என்றில்லாமல் இதை கடைபிடிக்க முயற்சி எடுங்கள். திருக்குடும்பத்தில், அது குறிப்பாக நமது ஒரு திருக்குடும்ப சபையில் இனி ஒருபோதும், இதுவரை சண்டை வந்ததில்லை, ஒருபோதும் எந்த சிக்கலும் வரக்கூடாது. கோயில் ஆலய பணி என்றால் விழா காலங்களில், பண்டிகை காலங்களில் எல்லோரும் வர வேண்டும். இந்த நான்கைந்து பேர் தான் வர வேண்டும் என்பதல்ல, அது மிக மிக முக்கியம். நீங்கள் செய்யக்கூடிய அந்த பணிகள், ஆலயம் சார்ந்த பணிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்தை பார்த்து உங்கள் குழந்தைகளும் கோயிலுக்கு வந்து தங்களுடைய வேலைகளை செய்வார்கள். ஏனென்றால் கடவுள் நம் அனைவருக்கும் பொதுவானவர். இந்த ஆலயம் நம் அனைவருக்கும் பொதுவானது. அனைவரும் வந்து சேர்ந்தால்தான் இந்த ஆலயத்தை நாம் சரிவர பார்க்க முடியும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவரையும் சரிவர தொழ முடியும். ஆண்டவருக்கு ஒருவர் இருவர் தொழுதால் போதாது. அவர் மாட்சி மிகுந்தவர், உச்சத்தில் இருக்கிறார். அவருக்கு பங்கில் உள்ள அனைத்து மக்களும் ஆராதிக்க வேண்டும், அவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும். அதை எதிர்பார்க்கின்றார். எனவே நீங்கள் பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு முன் மாதிரியாக இருந்து நீங்களும் தொழுங்கள், பிள்ளைகளையும் தொழுவதற்கு அழைத்து வாருங்கள். கடவுள் திருக்குடும்பத்தின் வாயிலாக உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமன். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன்.
நமக்காய் மனிதரனார், நீ மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன்.
கன்னி மரியிடம் பிறந்தவராய் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார்.
பாடுபட்டார், சிலுவையில் இறந்து இறக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார்,
மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார்.
வெற்றி கொண்டார், நகம் வாழும் தந்தையிடம் என்னை கொண்டு இருக்கின்றார்.
விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார்.
காலத்திலே இவராய் திரும்பவும் வந்திடுவார்.
தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன்.
அவர் துணை வேண்டிடுகிறேன்.
பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவே.
பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று இறைவான வாழ்வில் நிலைத்திடுவேன்.
திருஅவை உரைப்பதை நம்புகிறேன்.
உரைத்ததை நம்புகிறேன்.
புனிதர்கள்.